முன்னாள் போராளிகளுக்கு புனர்வாழ்வளிக்கப்பட்டவர்கள் என்ற அடையாளத்தை கொடுத்தவர்கள் அவர்களின் வாழ்வாதாரம், வாழ்விடம் போன்றவற்றுக்கு கொடுத்த கரிசனை போதுமானதாக அமையவில்லை. எமது மக்கள் கோருவது தமது தாயகத்தில் வாழ்வதற்கோர் நிரந்தர வீடு.
இந்த கால்களுக்கு சொந்தக்காரர் ஒரு முன்னாள் போராளி. ஆம், இறுதிக்கட்ட உக்கிர சமரில் எமது மக்கள் விட்டோடியது உறவுகளை, உடைமைகளை மட்டுமல்ல, சிதறிப்போன தமது அவயங்களையும் தான். முல்லை நிலத்தை காடும் காடு சார்ந்த இடமுமாக அடையாளப்படுத்தியது பண்டை tamil உலகு. இல்லை, அது ஓலமும் அவலமும் உடையது என விளக்குவதற்கு அவையமிழந்த இந்த முன்னாள் போராளியின் இன்றைய நிலை போதுமானது. முல்லைத்தீவு புதன்வயல் பகுதியில் புனர்வாழ்வு பெற்ற முன்னாள் போராளியான ஜெயராசா தனது இரு பிள்ளைகள் மற்றும் மனைவியுடன் வாழும் இருப்பிடமே இது. கண்டுபிடிப்புகளில் உலகை வியக்க வைத்தவர்கள் என்று ஒருவேளை உணவுக்காய் தமது உற்பத்தி பொருட்களுக்கான சந்தைகளை தேடி அலைகிறார்கள். விளக்குமாறு கைத்தொழிலே இவர் குடும்பத்தின் பசிபோக்கும் வாழ்வாதாரம் என விளக்குவது சாலச் சிறந்தது.
அரசியல்வாதிகள் தேர்தலுக்கு மட்டும் வருகினம். எங்களுக்கு எந்த உதவியும் செய்யலாம். பிள்ளைகள் ஏழு படிக்கிறதுகள் சேர்க்க கால் வேலை தொடர்ச்சியா வேலை செஞ்சா காலும் புண்ணாக்கி எங்களுக்கு நடக்க முடியாத நிலைமையிலும் இருக்குது. வெளிநாட்டில் உள்ள இடம்பெயர்ந்த மக்கள் எங்களுக்கு உதவி செய்யறதுக்கு முன்னிக்கணும். ஆனா அது நேரடியா எங்களுக்கு வந்து அந்த கொடுப்பனவு எங்களுக்கு நேரடியா கையளிக்க வேண்டாம், மிகவும் அவர்களுக்கு நல்லதா இருக்கும். முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேல அந்த காணியில இருக்கிறோம். எங்களோட காணிக்கு உறுதி இல்லைன்னு போமிட்டோ எதுவும் இல்லைன்ட்டு எங்களுக்கு வீடு திட்டமே இல்லாம இருக்குது.
ஈம வினை செய்ய பயந்தோடிய போது உதவாத பிரதிநிதிகள் அந்த இழுக்கை போக்குவதற்கு இனியேனும் முன்வருவார்களா என்ற இவரின் கேள்விக்கு எப்போது பதில் கிடைக்கும்?